வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி மே 18 2024. இன்றைய கிழமை சனி. இந்நாளிற்கான ராசி கன்னி. இந்நாளிற்கான நட்சத்திரம் உத்திரம் இரண்டாம் பாதம். இன்றைய திதி தசமி. இன்றைய யோகம் ஹர்ஷன். இன்றைய கரணம் கரஜை. இன்றைய ராசி கும்பம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். கன்னி ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் சிம்மம், விருச்சிகம், உத்திரம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூ முடித்தல், சீமந்தம், அன்னபிராசனம், உபநயனம், விவாகம், காதுகுத்த, வித்தியாரம்பம், வேதாபியாசம், ஆபரணம் பூண, கிரகப்பிரவேசம், விதை விதைக்க, தேவதாபிரதிஷ்டை, திருமாங்கல்யம் செய்ய, கடல் பிரயாணம். இன்று காலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி. கிரகநிலை தேதி மே 18 2024. இன்றைய கிழமை சனி. சூரியன் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் கார்த்திகை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மீனத்தில் இருக்கிறது மற்றும் ரேவதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் அசுவினி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் கார்த்திகை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் கார்த்திகை முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் ரேவதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் கார்த்திகை இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு ஓய்வு அதிகமாக தேவைப்படும். அதிக வேலைகளை செய்ய வேண்டாம். இந்த நாள் கண்டிப்பாக ஓய்வு தேவைப்படும். ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு சில தொழில் துறையில் குழப்பம் நிலவுகிறது. இதனால் முடிவுகள் எடுப்பதில் தாமதம் ஏற்படலாம். பணம் இழப்பு ஏற்பட சாத்தியம் உள்ளது. மிதுன ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு கவனமுடன் இருப்பது அவசியம். உணவு விஷயத்தில் அலட்சியம் காட்ட வேண்டாம்.
உடல் நலம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தால் மருத்துவரை உடனே சந்திப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் வந்து சேர்க்க கூடும், எனவே எச்சரிக்கையாக இருங்கள். கடக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு கடின உழைப்பிற்கும் விடாமுயற்சிக்கும் அதிர்ஷ்டம் துணை புரிந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றி உங்கள் கரங்களை வந்தடையும். சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நட்சத்திரத்திற்கு இன்று மிகவும் அதிர்ஷ்டமான நாள். எந்த காரியத்தை தொடங்கினாலும் வெற்றி நிச்சயம். பொருள் லாபமும் குடும்ப சந்தோஷமும் உண்டாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எதிரிகள் தொல்லை தருவது குறையும். பயணங்கள் லாபகரமாக அமையும். கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நண்பர்களுடனான உங்கள் உறவில் இனிமை அதிகரிக்கும். நீங்கள் அவர்களுடன் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வீர்கள், மேலும் உங்கள் பிணை மேலும் வலுப்படும். உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள், மேலும் அவர்களின் நம்பிக்கையானது உங்கள் இலக்குகளை அடைய உதவும். மன அழுத்தம் குறைந்து மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதிக்கும் சாந்தத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும். எதிர்பாராத பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது நிதானமாகவும் தெளிவாகவும் சிந்தித்து செயல்படுவது அவசியம். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் மன உறுதியை மேம்படுத்தி பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். பொருளாதார ரீதியாக இன்று சாதகமான நாள். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பழக்கமான செயல்களை தவிர்க்க மற்றும் புதிய செயல்களை எடுத்துக்காட்டுவதற்கு சிறந்த நேரமாகிறது. உங்கள் தொழில் மற்றும் பகுப்பாய்வுக்கு உத்தியை நீங்கள் காண்பிக்க முடியும். புதிய கட்டுப்பாடுகளை பார்க்க விரும்பும் நேரமாகிறது. ஆனால் சலனம் நிலையில் காரணங்கள் மற்றும் சந்தர்ப்பங்கள் மாறுபடும் என்பதை கவனிக்கவும். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதில் வெற்றி பெற உங்கள் முழு முயற்சியையும் திறமையையும் கொடுக்க வேண்டியதிருக்கும். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இல்லாமல் வெற்றி கிடைக்காது. எதிரிகள் தடை செய்ய முயற்சித்தாலும் உங்கள் உறுதியான முயற்சியால் அவர்களை வென்று இலக்கை அடைவீர்கள்.
மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான ஆர்வம் தோன்றும். இதுவரை கவனம் செலுத்தாத துறைகளில் ஆர்வம் காட்டி அவற்றை பற்றி ஆழமாக கற்க முயற்சிப்பீர்கள். இதன் மூலம் புதிய திறமைகளை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு பலம் சேர்க்கிறார். எனவே எதிர்காலத்தை பற்றிய பயத்தை விட்டுவிட்டு தீர்க்கமான நடவடிக்கை எடுப்பதன் மூலம் சவால்களை வெல்ல முடியும். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பகைவர்களால் இன்று சற்று தொந்தரவு இருக்கலாம். ஆனால் புத்திசாலித்தனமான அணுகுமுறையுடன் சமாளிக்க முடியும்.